சாமி தம்பி வாங்க வாங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா? காஃபி சாப்பிட்டீங்களா? பிரவீனா சிஸ்டர் அங்கே இருக்காங்களோ? பாவம் பாப்பா. வந்து விட்டேனுக்கா. வாங்க வாங்க தம்பி. நான் கொஞ்ச நேரம் இங்கே போட்டுட்டு வீட்டுக்கு போகலாம். கோயிலுக்கு வந்தேன் தம்பி சாமி கும்பிட. சரி கொஞ்ச நேரம் போட்டு போகலான்ட்டு ஆன் பண்ணேன். காஃபி சாப்பிட்டீங்களா தம்பி? நான் நல்லா சுகம் அக்கா. சரிங்க தம்பி. சரிங்கக்கா. சரிங்க தம்பி. காஃபி சாப்பிட்டேன் அக்கா. சரிங்க தம்பி. அந்த லைவை ஆஃப் பண்ண சொல்லுவோன்ட்டு போய் பார்த்தேன். இப்போ அங்கே நீங்கள் எல்லாரும் பேசிட்டு இருந்தீங்க. சரி அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். முத்து தம்பி வாங்க. ரெண்டாவது லைக் போட்டிருக்கீங்களா? Thank you. Praveen அம்மா வாங்க வாங்க அக்கா. எப்படி இருக்கீங்க பிரவீனா சிஸ்டர்? வரவே இல்லை, 2-3 நாள் உங்களை பார்க்கவே இல்லை. எங்கே போனீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க முத்து தம்பி, காஃபி சாப்பிட்டீங்களா? பிரவீனா தங்கச்சி அன்பு கலந்த இனிய வணக்கம் சொல்லியிருக்காங்க. நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அக்கா? How are you? நல்லா இருக்கேன் பிரவீனாம்மா. முத்து தம்பி நான் நல்லா இருக்கேன். சாரதா டீச்சர் வணக்கம். வாங்க வாங்க கோவிந்த ப்ரோ, எப்படி இருக்கீங்க? வணக்கம். சாமி அண்ணா அப்படின்னு கியூட் கொடுக்குறாங்க பிரவீனா சிஸ்டர். சாமி சா ப்ரோ இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க முத்து தம்பி.
கோவிந்த ப்ரோ வாங்க வாங்க, இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க. முத்து தம்பி. சிங்கம் பாய்ஸ் ப்ரோ மீண்டும் ஒரு அன்பு கலந்த இனிய வணக்கம் சொல்கிறாங்க தம்பி. சாமி ஃப்ரெண்டு வணக்கம் சொல்லியிருக்காங்க. ரேணுகா சிஸ்டர் வாங்க சிஸ்டர். தேர்டு லைக் போட்டிருக்கீங்களா? Charu sister thank you sister. Renuka sister நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு பார்த்து. சைலண்ட் லைவ் வந்தீங்க, பேச முடியலல்ல. வாய்ஸ் லைவ் இப்போ தான் வந்திருக்கீங்களா? அதான். எப்படி இருக்கீங்க ரேணுகா சிஸ்டர்? சுவாமி அண்ணா இனிய இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க. பிரவீனா சிஸ்டர். சிங்கம் ஃப்ரெண்டு வணக்கம் சொல்கிறாங்க. கோவிந்த ப்ரோ லைக் போட்டிருக்கீங்களா? கோவிந்த ப்ரோ நன்றி நன்றி. கோவிந்த சகோ அன்பு கலந்த இனிய வணக்கம் சொல்லியிருக்காங்க. சுவாமி தம்பி. கடல் யார் இவங்க? முருகானந்தம் ப்ரோ வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க முருகானந்தம் ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? ரேணுகாக்கா அன்பு கலந்த இனிய வணக்கம் சொல்லியிருக்காங்க. சுவாமி தம்பி. சாரதா ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you Muruganandam bro, உங்களுக்கும் heart. Thank you so much. Teacher function வீட்டுக்கு போய் வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்டோம். ஓ சூப்பர் சூப்பர். குமார் தம்பி வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காஃபி சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
பூஜை நடக்குது தம்பி, அதான் சைலண்ட்ல இருந்தேன். பிரவீனா சிஸ்டர் வாங்க. சிலுக்கு வாங்க வாங்க சிலுக்கு. முருகானந்தம் ப்ரோ என்ன சொன்னீங்க? மின்னல் அடிக்குதோ? ஆமா ஆமா ஆமா, மின்னல் தான். தஞ்சை பெரிய கோயிலா? சூப்பர். ஆமா ஆமா தம்பி. குமார் தம்பி மீண்டும் ஒரு அன்பு கலந்த வணக்கம் சொல்லியிருக்காங்க தம்பி. குமார் தம்பி இரவு வணக்கம் சொல்றாங்க. முத்து தம்பி, பிரவீனா சிஸ்டரும் சொல்லியிருக்காங்க. சிவா ப்ரோ வாங்க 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 சிவா ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பெரிய கோயில் பாருங்க.
காதுல விழுதா விசில் அடிக்கிறது? வாங்க.
நல்லா இருக்கீங்களா சிவா ப்ரோ? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? ஆமா ஆமா முருகானந்தம் ப்ரோ, ஆமா ஆமா வந்திருக்காங்க. சாமினா வணக்கம் அண்ணா சொல்றாங்க. அப்புறம் தம்பி எல்லாரும் நலம் sir. Okay okay. Siva bro, Sivaguru friend வணக்கம் சொல்லியிருக்காங்க. கோவிந்த ப்ரோ. சிங்கம்னா நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாங்க பிரவீனா சிஸ்டர். சதீஷ் பிரதர் வாங்க. ஹாய் கோவிந்தராஜ் ப்ரோ அப்படி சொல்றாங்க. சிவா ப்ரோ, கோவிந்தண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. குமார் தம்பி. ராஜாண்ணா வணக்கம் சொல்றாங்க. பிஎஸ் ஃப்ரெண்ட் வணக்கம் சொல்லியிருக்காங்க. கோவிந்த ப்ரோ எந்த ஊரு? தஞ்சாவூர். ஐயா ஐயா விசில் நைட்ல அடிக்காதீங்க ஐயா பாம்பு. முருகானந்தம் ப்ரோ அவ்வளோதான், கோயில் நட சாத்திடுவாங்க. அப்படி விசில் அடிச்சாதான் எல்லாம் போவாங்க அப்படி சொல்லிட்டு விசில் அடிச்சிட்டு இருக்காங்க. பாம்பு வருமா? ம். ராஜா சகு வாங்க. குமார் தம்பி வணக்கம் சொல்லியிருக்காங்க. ராஜா சகு. பிஎஸ்என்னா நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க கேக்குறாங்க பிரவீனா சிஸ்டர். பிரவீனா தங்கச்சி வணக்கம் அப்படின்னு சொல்லிருக்காங்க ராஜா சகு. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஆனாலும் பிரவீனா தங்கச்சி மிக்க மகிழ்ச்சி, நன்றி. சரதா சிஸ்டர் இந்த கோயில் பக்கமா உங்க வீடு? ஆமா ஆமா, அம்மா வீடு பக்கம்.
மழை வருது அதிகமா. ஆனாலும் பிரவீனா சிஸ்டர் மிக்க மகிழ்ச்சி நன்றி சொல்லியிருக்காங்க குமார் தம்பி. ராஜாண்ணா வணக்கம் சொல்றாங்க பிரவீனா சிஸ்டர். சிவா சகோ அன்பு கலந்த இனிய வணக்கம் சொல்றாங்க சாமி தம்பி. Okay okay Muruganandam bro okay. Praveena தங்கச்சி என்ன சாப்பாடு கேட்குறாங்க சுவாமி தம்பி. சுவாமி அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரவீனா சிஸ்டர் காஃபி சாக்லேட்டு எல்லாம் தந்திருக்காங்க. வணக்கம் சகோதரி. கொங்கு நாடு திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டிலிருந்து கந்தகுமார். முதன்முறையாக உங்க லைவ் வரேன் சகோதரி. ஏதாவது என்ன சொல்றீங்க பிரதர்? குமார் கிரியேஷன்ஸ் பிரதர், அப்படிலாம் நாங்க எதுவும் சொல்லலையே உங்கள்கிட்ட. லைவ் வரலாம், உங்களுக்கு விருப்பம் இருந்தா வந்து பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராஜா சகோ மீண்டும் ஒரு அன்பு நினைவு வணக்கம் சொல்றாங்க. கவிமா ஏ செல்லக்குட்டி சாரு கவிமா மழை பாருங்க கவிமா, மழை மழை மழை. நல்லா இருக்கீங்களா கவிமா? தேடுனீங்களா என்னைய? அந்த லைவ்ல தேடுனீங்களா? சரதாஸ்டா ஒரு விஷயம் நோட் பண்ணீங்களா? தெரியலையே, சொல்லுங்க முருகானந்தம் ப்ரோ. தெரியல எனக்கு. கவிதாக்கா அன்பு கலந்து இணைய வணக்கம் சொல்றாங்க சுவாமி தம்பி. சாமி சகோ வணக்கம் சொல்றாங்க ராஜா சகோ. கவி சிஸ்டர் இரவு வணக்கம் சொல்றாங்க தம்பி. ராஜா ப்ரோ இரவு வணக்கம் சொல்றாங்க. ரைஸ், சாம்பார், அப்பளம், ரசம், வடை, பாயசம் எல்லாம் சுவாமினா வாங்க சாப்பிட. இன்னைக்கு ரொம்ப நேரம் உங்க லைவ்ல இருக்கிறேன். ஓ அது சரி, அதானே ஒரே ஒரு லைக் போட்டு போயிருவீங்களே. மிக்க மகிழ்ச்சி, நன்றி நன்றி முருகானந்தம் ப்ரோ, thank you. இனி இரவு வணக்கம் அன்பு சரதாக்கா. வாங்க வாங்க அண்ணமேல் சிஸ்டர்.
தம்பி அதிகமா மழை இருக்கு தம்பி. ரொம்ப சவுண்ட் இருக்கா? அதான் நான் மியூட் போட்டேன். ரொம்ப சவுண்ட் இருக்கு.
பேர் நில்லுங்க.
ஹலோ தம்பி, ரொம்ப மழை பெய்யுது, என்ன பண்றேன்னு தெரியல. சாமி தம்பி இருக்கீங்களா? குமார் தம்பி, ராஜா சகோ, லைவ் எண்டு பண்ணுவா? ஜெயா அக்கா, உங்களுக்கு என்ன ஆச்சு அக்கா? என்ன ஆச்சு? ஓஹோ, போராடுறீங்களா? எதுக்கு? ஆ, புரியல உங்களுக்கு என்ன? மழை விட்டுடுச்சா அக்கா? இல்ல இல்ல குமார் தம்பி. முரளி பிரதர் வாங்க பிரதர். சாரதா சிஸ் என்ன டின்னரு? டின்னரு அக்கா நான் இருக்கேன். ம். செந்தில் ப்ரோ எப்போ வந்தீங்க? வாங்க வாங்க. இருக்கேன் அக்கா. சரிங்க தம்பி. என் தம்பி தான் கேட்டேன் அண்ணா. எஸ்எம் குமார் தம்பி, பிஎஸ்எம் குமார் தம்பின்னு சொல்றாங்க அண்ணமே சிஸ்டர். டீச்சர் வீட்டுக்கு எப்படி போக போறீங்க? அதுவா? அது வந்து ஒரு ஃப்ளைட் ஒன்று வர சொல்லலாமா? போகணும் தம்பி, எப்படியா போகலாம். மழை நிற்கும்ல, நின்ன பிறகுதான் போக முடியும். இன்று இரவு முழுவதும் பெய்யும் மழையும் தொடரும். நீங்க பாதுகாப்பா வீடு செல்லுங்களா? சரிங்க ராஜா சார், கண்டிப்பா. முகமது பிரதர் வாங்க வாங்க. முகில் அண்ணா, முகில் தம்பி வாங்க. எப்படி இருக்கீங்க தம்பி? நல்லா இருக்கீங்களா? எங்க வந்திருக்காங்க முகில் தம்பி? வந்தாங்க. ஓ, இவரையா? மழையா? நான் இப்போதான் எழுந்திருக்கிறேன். நல்ல தூக்கம். முகில் தம்பி, நான் உங்களை கூப்பிட்டுட்டே இருக்கேன். செல்லக்குட்டி மழையா? இதோ வருகிறேன் வாங்க. கவிமா மழை எனக்கு தெரியாது. இப்ப நீங்க வந்து அழைச்சிட்டு போறீங்க. கவிமா முகமது பிரதர், நம்ம ஏரியால எல்லாம் ரெயின் தூறல் தான் பிரதர். நான் நல்லா இருக்கேன், நீங்க நலமான்னு கேக்குறாங்க. செந்தில் ப்ரோ சாப்பிட்டீங்களா? சாமி தம்பின்னு கூப்பிடுறாங்க கவிமா. முகில் தம்பி அன்பு கலந்த வணக்கம் சொல்றாங்க. சாமி தம்பி முகில் ப்ரோ வணக்கம் சொல்றாங்க. பிரவீன் ஆசிஸ் அப்படி சொல்றாங்க முகில் தம்பி. செந்தில் ப்ரோ வாங்க வாங்க, இரவு வணக்கம், எப்படி இருக்கீங்க கேக்குறாங்க. முத்து தம்பி நலமா இருக்கீங்களா செந்தில் ப்ரோ கேக்குறாங்க. கவிதா அக்கா கூப்பிடுறாங்க, என்னாச்சு தம்பி? கவிதா சிஸ்டர் சொல்றாங்க. செந்தில் ப்ரோ, செந்தில் சகோ இரவு வணக்கம். தம்பி லைவ் எண்ட் பண்ணவா? இங்க எல்லாம் பூட்டுறாங்கல்ல. நீங்க அங்க மழையில குளிர்ந்தா நான் இங்க குளிக்கிறேன். எங்களுக்கும் மழை தான். இங்க ரெண்டு பேரும் ஜாலி ஜாலி. கவிமா செந்தில் பிரதர் ஓகே பாய் சொல்றாங்க.
అవునరా.
அன்னமயிரன் சிஸ்டர் இனிதான் சாப்பிடணும், இரவு இடியாப்பம் பிரியாணி சொல்றாங்க முகமது பிரதர். தம்பி லைவ் முடிக்கவா இல்ல சைலண்ட் போட்டு கொண்டு வரவா? முகிலக்கா, ஜெயாக்கா உங்களுக்கு என்ன ரொம்ப அதிகமாயிட்டோ? அன்னமயிர் அக்கா வணக்கம். ஜெயா ஆஃபீஸர் முகிலண்ணா வணக்கம் அக்கா. சாமி தம்பி லைவ் எண்ட் பண்ணுவா? எங்களோட தான் லாக் பண்ணிட்டாங்க, போகணும் வெளியில. அவ்வளோதான் லாக் ஆயிடுச்சு. நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில இதுல யாரு விசில் விட்டுட்டு ஓடுறாங்க?
இருக்கிற பேரமா படத்துல என்ன பேரு?
கவிமா? ஆமா கவிமா. நான் முடிக்குவா லைவ்? அப்படியே சைலண்ட் போட்டு போட்டா என்ன பண்ணட்டும்?
என்ன டின்னர் சாப்பிட்டீங்க சாரதா? இனிமேல் தான் சாப்பிடணும் முரளி பிரதர். இனிமேல் தான் என்ன சாப்பிட்றதுன்னே தெரில. ஹோட்டல் தான் போகணும் இன்னைக்கு. அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். ஓகே அக்கா, பாய். சரிங்க தம்பி. குமார் தம்பி பாய். நான் லைவ் எண்டு பண்ணுறேன்னு. பாய். சுவாமி தம்பி பாய். ராஜா சாகோ பாய். சாரு பின்னாடி ஓடி வர்றேன், திரும்பி பாருங்க. என்னை விட்டுட்டு எங்க ஓடுறீங்க? எங்க வர்றீங்க? எங்க வர்றீங்க? எங்கேயுமே வரல நீங்க. ஆ சரி, எல்லாருக்கும் பாய். லைவ் எண்டு பண்றேன். பாய் ராஜா சாகோ பாய். சுவாமி தம்பி பாய் தம்பி. குமார் தம்பி பாய். முகில் தம்பி, எல்லா தம்பிக்கும் பாய். அண்ணாமலை சிஸ்டர், கவிமா, பிரவீனா சிஸ்டர், எல்லாருக்கும் எல்லாருக்கும் பாய் பாய் பாய். <laughs>